வணக்கம் நண்பர்களே. மீனில் பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. ஒரு சில மீன்கள் குழம்பு வைக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில மீன்கள் பொரித்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மத்தி மீன். இதோட சைஸே இவ்வளோ தான். இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். இது குழம்பு வைக்கிறதுக்கு நல்ல மீன். இன்றைக்கி மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் சாந்து அப்படின்னு சொல்கிறது. தேவையான பொருட்களெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். புளிக்கரைசல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாந்தில் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சமாக வறுத்த வெந்தயம், இதெல்லாம் நல்லா வணக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டு, இது வந்து ஒரு 4 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கு ஒரு நேரத்துக்கு. நல்லா வணக்கிட்டு நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதோடையே 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இது எல்லாமே சேர்த்து நான் அரைச்சிட்டேன். பாருங்கள், இதில் புளிக்கரைசலை ஊற்றி நல்லா இப்படி கலக்கிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக வைக்கிற குழம்பு, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் இதுக்கு வந்து ஆயிலெல்லாம் போட்டுக்காமல் அப்போயெல்லாம் அப்படி தான் குழம்பு செய்வாங்க நம்ம அம்மா பாட்டியெல்லாம். இப்போ தான் எண்ணெயில் போட்டு வணக்கி அதுக்கு தாளித்து கொட்டி என்னென்னமோ பண்ணுறாங்க. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வச்சா நல்ல சுவையாக இருக்கும். உப்பும் அதிலே போட்டுடலாம். போட்டு தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இந்த குழம்பு வச்சோம் அப்படின்னா தான் ஒரு 2 டைம் சூடு பண்ணி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதை வடச்சட்டியில் ஊற்றிடலாம். மீன் கழுவும் பொழுது லெமன் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டு உப்பு போட்டு கழுவணும் அப்படின்னா அந்த ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. அளவான புளிப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளிப்பு சுவை அப்படிங்கிறது உடலில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. அதனால் தேவையான அளவு மட்டும் புளி போட்டுக்கலாம். மீன் குழம்புன்னா புளி ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த மீனை நல்லா கொதித்து வந்த பிறகு இந்த குழம்புல போட்டுட்டு அடுப்பை ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வைக்கணும். அப்போது அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா குழம்புல இருந்து மீனுக்கு இறங்கிடும்.
அடுப்பை ஜாஸ்தியாக வைக்க வேண்டாம், சிம்மில் இருந்தாலே நல்லா இந்த மீன் சீக்கிரமே வெந்துடும். பாருங்கள், வெந்துடுச்சு. கரண்டி பார்த்திங்கன்னா இப்படி அகலமான கரண்டி வச்சு பீஸ் எடுங்க, இல்லைன்னா உடஞ்சிடும். குழிக்கரண்டி யூஸ் பண்ண வேண்டாம். வேறு எதுவுமே தேவையில்லை இதுக்கு. சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடி. இதில் ஒரு 4-5 பீஸ் மட்டும் பொரித்து எடுத்தேன் சாப்பிட்றதுக்காக. மசால் போட்டு தடவி வச்சுட்டு இந்த மசாலில் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், அரிசி மாவு, மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு, லெமன் கொஞ்சம் கலந்தது. ரொம்ப சிம்பிளான மசால் இது. அடுப்பை கொஞ்சம் அளவான தீயில் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு பாதி அளவுக்கு வச்சுட்டு இந்த மீனை போட்டுடலாம். இது கொஞ்சம் வெந்து வரணும். பொரிச்சு சாப்பிட்றத விட இந்த மீன் குழம்புல போட்டு சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். மத்தி மீன் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி செய்யுங்க. நிறைய சத்துக்கள் நிறைந்த ஒரு மீனும் இது. இந்த கத்திரிக்கோல் அடிக்கடி காணாமல் போய்டுது, அதனால் கட்டி தொங்க விட்டுருக்கேன். அதுக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி. தொலைக்கிறது என்னமோ நாம தான், பனிஷ்மெண்ட்டு கத்திரிக்கோலுக்கு. சுவையான பொரித்த மத்தி மீன். பொதுவாகவே நான்வெஜ் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு ஐட்டம் செஞ்சு சிம்பிளாக செஞ்சாலுமே நீட்டாக சாப்பிட்லாம். 2-3 ஐட்டம் இருக்கும் பொழுது சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மீன் குழம்பு அப்படின்னா அதோடையே நிப்பாட்டிட்டு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னா ஒரு திருப்தியான சாப்பாடாக சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி நண்பர்களே.